வணக்கம் சோதர நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வருட ராசி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டைம் கிடைச்சா செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஜோதிட ரீதியாக குறிப்பிடத்தக்க விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கும். அதாவது மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா வருடங்களையும் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனால் வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது எல்லா வருடங்களையுமே இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது. சில வருடங்கள் இருக்கும், சில வருடங்கள் இருக்காது. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்கள் இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை மாத காலங்களுக்குள்ளேயே இடம்பெற்றது. ஜோதிடத்தில் ஒரு கிரகம் பெயர்ச்சி பெற்றாலே, அதாவது வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பெற்றாலே அதில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் இருக்கும். ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு மாறி போய் சஞ்சாரம் செய்யுது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பல விதங்களையும் மாற்றம் பெறக்கூடிய வருடமாகவே இருக்கும். குறிப்பாக சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது குட் வெர்சஸ் பேட் அப்படிங்கிற பேட்டில் வார் இருக்கும். அதாவது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் போர் ஏற்பட்டது போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது இருக்கும். காரணம் என்னென்னா கிரகங்கள் ரீதியாகவே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது சுப கிரகம் மற்றும் அசுப கிரகம் ரெண்டுமே பெயர்ச்சிகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அங்கே நல்ல விஷயங்களையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது, கெட்ட விஷயங்கள்லையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறதான் அது நல்ல விதமாக இருக்குமா கெட்ட விதமாக இருக்குமா அப்படிங்கிறது ராசி ரீதியாக அது மாறுபட்டு கொண்டே வரும். அதாவது கிரகாதிபத்திய வகையில் மட்டுமல்லாமல் ராசியின் அடிப்படையில் ஸ்தானங்களின் அடிப்படையில் அது சிலது பாசிட்டிவாகவும் இருக்கும், சிலது நெகட்டிவாகவும் இருக்கும். சிலது வந்து நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு பாசிட்டிவான அமைப்புகளை கொடுக்கும், சிலது பாசிட்டிவான இடத்துல இருந்தாலும் நெகட்டிவான அமைப்புகளும் இப்படி மாறி மாறி கொடுத்துக்கணும். அந்த மாற்றங்களை இது வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஸோ அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது, நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அதுலேயும் ஒரு விஷயம் கவனித்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அது வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலைகளாக தான் இருக்கும். ஏன்னா ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த வருடங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் ஆறு மாதம் அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய வழக்கமான விஷயங்களை தான் பார்க்க முடியும். பின் ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது தான் அந்த வருடத்தினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிக்கும். அப்படி இது பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் மேற்கொண்டு பார்க்க போகிறோம்.
மேசராசி. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த குட் வெர்சஸ் பேட் அப்படிங்கிற அந்த பேட்டில் வார் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா மேச ராசியின் அடிப்படையில் ராசிக்கு எல்லா கிரகங்களுமே ஒரு பக்கம் சாதகமாகவும் வேலை செய்யுது, இன்னொரு பக்கம் பாதகமாகவும் வேலை செய்யுது. ஆனால் முழுமையாக இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏப்ரல் மேக்கு மேலே தான் தெரிய வரும். அது வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலைகள் தான். ஆனால் இந்த ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் முழுமையான அதிர்ஷ்டம் பெறக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. நீங்களே சற்றும் எதிர்பார்க்காத வகையில் பல புதிய மாற்றங்கள், வாழ்க்கையில் எதிர்பார்க்காத சில வளர்ச்சிகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் போன்ற விஷயங்களை இந்த வருடத்தில் உங்களால் பார்க்க முடியும். அதாவது சற்றும் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கேம் சேஞ்சராக நல்ல விஷயங்களில் அது மாற்றத்தை ஏற்படுத்தும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னைக்கோ செஞ்சு வச்ச ஒரு காரியத்தின் மூலமாக அதனுடைய பலாபலன்களை இந்த வருடம் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வேலை செய்யுது, இன்னொரு பக்கம் பூர்வ புண்ணிய பலம் அப்படிங்கிறதும் வேலை செய்யுது. ஸோ அப்படி என்னைக்கோ செஞ்ச நல்ல விஷயங்களுடைய நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை அப்படிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு உண்டாகுது. ஆனால் அதே நேரம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ஏப்ரலுக்கு மேலே ஏழரை சனி அப்படிங்கிறதும் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் உங்களுக்கான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியும் பார்க்கக்கூடிய அதே நேரத்தில் உங்களுடைய கஷ்டகாலத்தின் ஆரம்ப பகுதியும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக அந்த ஏப்ரல் மே அப்படிங்கிற டைமில் மேசராசிக்காரங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. மற்ற நேர காலங்கள் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்கும். ஒரு பக்கம் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் சண்டை சச்சரவுகள் நடந்துட்டு இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய தைரியமும் உத்வேகமும் இருந்தது அப்படின்னா அதை ஈஸியாக சமாளிச்சிடலாம். அப்படி மேசராசியை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் ஆரம்பமும் வருடத்தின் கடைசி பகுதியும் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். இந்த வருடத்தின் மத்திய பகுதிகள் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுடும். அதனால் இந்த மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதிரியான மாதங்களில் மேசராசிக்காரங்க எதை செய்கிறதுனாலும் கொஞ்சம் கவனத்தோடு அல்லது பொறுமையோடு அல்லது நாட்களை தள்ளி போட்டு செஞ்சு வர்றதுனால அவசரப்படாதீங்க அந்த காலகட்டங்களை மட்டும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்களை சேஞ்சஸ் அப்படிங்கிறதே ஏற்படும். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணலாம், அது அப்படியே இருக்கவும் செய்யலாம், இல்லாமலும் போகலாம். அது வந்து எப்படி வேணாலும் நடக்கலாம். ஏன்னா ஒரு பக்கம் ஏழரை சனி அப்படிங்கிறதும் ஆரம்பிக்குது, இன்னொரு பக்கம் அதிர்ஷ்ட கிரக அமைப்புகளும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ முழுமையான சக்ஸஸும் உங்களுக்கு உண்டு. பட் அதே நேரம் சக்ஸஸை கொடுத்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் அதை மாட்ட வைக்கலாம். அதனால் அந்த இடைப்பட்ட காலங்களில் மட்டும் மேசராசிக்காரங்க எந்த ஒரு விஷயங்கள் காரியங்கள் ஆனாலும் சரி அதை யோசித்து செயல்படுத்துங்க. மற்ற நேர காலகட்டங்கள் உங்களுக்கு பெருசாக அஃபெக்ட் பண்ண போகிறது கிடையாது. பிரச்சனைகளே அது ஏற்பட்டாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய அந்த கிரக அமைப்புகள் ஏற்பட்டுடும். ஏன்னா அந்த டைமில் வருட கிரகங்கள் மட்டுமல்ல மாத கிரகங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வருடத்தினுடைய அந்த மத்திய பகுதியில் மட்டும் மேசராசிக்காரங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி காரியமாக இருந்தாலும் சரி அதை கொஞ்சம் அனுசரித்து தள்ளி போட்டு செஞ்சு வாங்க, அவசரப்படாதீங்க. அண்ட் குறிப்பாக இந்த வருடம் மேசராசிக்காரங்க அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்க்க முடியும். படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல படிப்பு அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். கல்வி சார்ந்த வித்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆல்ரெடி மேசராசிக்காரங்க கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்காங்க. சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும், சிரமப்பட்டுட்டு தான் இருக்கும், கடினமான முயற்சிகளை கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட்டு வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வீண் போகாத வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மாணவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அமையுது. இப்போ இந்த கல்வி சார்ந்த வித்தைகள் சார்ந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சிறப்பு பெறும். குறிப்பாக இந்த பப்ளிக் எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த கிரேடுக்கு போகக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த ஏழரை சனி நடக்கிறதுனால சிலருக்கெல்லாம் வெளியிடங்களில் போய் தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இதனால் குடும்பத்தோடு இருந்து வந்த அந்த அந்யோன்யம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் மற்ற தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தி ஆகும். ஏன்னா மாணவர்களுக்கு இந்த கல்வி வித்தைகளை முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படு. பட் அதே நேரம் சில நெகட்டிவ் கிரகங்களும் உடன் வேலை செய்கிறதுனால இந்த மாதிரி சில சில விஷயங்களை கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ஏற்படத்தான் செய்யும். பட் அது பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகாது அப்படிங்கிறது மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம். பொதுவாகவே இந்த கல்வி சார்ந்த வித்தைகள் சார்ந்த விஷயங்களில் மேசராசி மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான விஷயமாக இருக்குது. அது தவிர இந்த போஸ்டிங்ஸ்க்காக எக்ஸாம்ஸ் எழுதக்கூடியவங்களுக்கும் இந்த வருடம் ஒரு சாதகமான வருடமாக இருக்கும். கடந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலாகத்தான் இருந்திருக்கும். நிறைய தட்டி போகக்கூடிய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. சிலர்லாம் வேண்டாம் வெறுப்பாக இனிமேல் இது எழுதவே வேண்டாம் அப்படிங்கிற முடிவு கூட வந்திருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்கு மேலே இந்த சர்வீஸ் எக்ஸாம்ஸ் அல்லது போஸ்டிங்ஸ்க்காக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை படிக்கிறீங்க இல்லை எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க அப்படிங்கன்னா அதெல்லாமே மேசராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளை ஏற்படுத்துது. அந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், கெரியர் பேஸ்டான விஷயங்களில் மேசராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு சாதகமான வருடமாக இருக்கும். இதுவரைக்கும் மேசராசிக்காரங்களுடைய நிலை சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு சில விஷயங்களை உருவாக்கி வந்திருப்பீங்க. கெரியர் பேஸ்டான விஷயங்களில் படிப்படியாக படிப்படியாக ஒரு சில விஷயங்களை உருவாக்கி கொண்டு வந்திருப்பீங்க. அது உங்களுக்கு பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காது. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வளர்ச்சியை கொடுத்துருக்காது. ஆனால் உங்களுக்கு அதன் மூலமாகத்தான் எல்லா விஷயங்களும் போய்கிட்டு இருக்கும். அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த கெரியர் பேஸ்டான விஷயங்களில் இவ்வளோ நாள் நீங்கள் சிரமப்பட்டது கஷ்டப்பட்டது வீண் போகலை அப்படிங்கிற ஒரு நிலையை உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு உண்டான ஆதாயங்களை அனுகூலங்களை இனிமேல் தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த கரியர் பேஸ்டான விஷயங்கள், இந்த தொழில் மாற்றம், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இனி பெருசாக உங்களுக்கு கை கொடுக்காது. அதாவது நீங்கள் மாறணும் அப்படின்னு நினச்சாலும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சங்கடம் இருக்க போகிறது கிடையாது. அப்படியே நீங்கள் செயல்பட்டாலும் சரிதான், இல்லை நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அதிலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. எப்படி பார்த்தாலும் சரி, இந்த தொழில் வளர்ச்சி, வேலை வளர்ச்சி அப்படிங்கிறது இனி இந்த மேசராசிக்காரங்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்கும். அண்ட் திரும்பவும் பார்த்தீங்கன்னா மேசராசியை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு பிரச்சனையாக இருக்க போகிறது அந்த ஏழரை சனி தான். ராசியின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது சனி உங்களுக்கு ஜீவனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் வரக்கூடியவங்க. அவர் விரயஸ்தானத்தில் ஏழரை சனியாக விரயச்சனியாக அமையறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்கு மேலே. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது மேசராசிக்காரங்க சம்பாதிச்சதை காப்பாற்றுறது அப்படிங்கிறதான் இங்கே பெரும் பிரச்சனை. ஸோ உங்களால் இந்த வருடம் சம்பாதிக்க முடியுமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது. எப்படியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோக விஷயங்கள் அப்படிங்கிறது நல்லபடியாக போயிட்டு தான் இருக்க போகுது. ஆனால் அதே நேரம் கிடைத்த விஷயங்களை நல்லபடியாக பாதுகாக்காமல் விட்டோம்னா தான் அங்கே பிரச்சனையே ஆரம்பிக்கும். தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் இந்த வருடம் அதிகமாகும். நீங்களே கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைத்தாலும் கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதையும் மீறி சிரமப்பட்டு தான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஆனால் தான் நீங்கள் பெற்ற அந்த முன்னேற்றங்களை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கிறதுங்கிறது பிரச்சனை கிடையாது. சம்பாதிச்சதை நல்லபடியாக சேமிச்சிங்களா அப்படிங்கிறதான் பிரச்சனையாக இருக்க போகுது. ஸோ அந்த விஷயங்களை மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை எப்படி வேணாலும் நீங்கள் செயல்படலாம். அதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகத்தான் இருக்கும். வளர்ச்சிகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நல்ல முறையாக கை கொடுக்கத்தான் போகுது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். அதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகத்தான் இருக்கும். அண்ட் பொருளாதார ரீதியான விஷயங்கள் கடந்த வருடத்தை ஒப்பிடும்போது இந்த வருடம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி கரியர் பேஸ்டான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்க போகுது. வருமானம் அப்படிங்கிறது இருக்கத்தான் போகுது. பட் வரக்கூடிய அந்த வருமானங்களை நல்லபடியாக பாதுகாக்கிறதெல்லாம் பிரச்சனை அப்படிங்கிறது சொன்னேன். அதை மட்டும் தான் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதே நேரம் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிற இந்த வருடம் கொஞ்சம் சரியாக ஆரம்பிக்கும். உங்களுடைய பழைய கடன்களை எல்லாம் தீர்க்க ஆரம்பிப்பீங்க. வரா கடன்கள் அப்படிங்கிறது வந்து சேரும். நிறைய பேருக்கு லோன் போட்டு சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது இந்த வீடு நிலம் வாங்குறது, கட்டுறது, இல்லைன்னா ஏதாவது வாகனங்களை வாங்குவது, கல்விக்காக லோன் வாங்குவது, இந்த மாதிரி கடன் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ அந்த விஷயங்களில் நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் கைமீறி அது சார்ந்த விஷயங்கள் இறங்காதீங்க. ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏதாவது ஒரு வகையில் அது விரயங்களை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கும். பட் கிரகங்களுடைய அமைப்புகள் இந்த கடன் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் ஒரு சுமூகமான விஷயங்களை அமைத்து கொடுக்குது. அதற்காக எதிலையும் அகலக்கால் வைக்காதீங்க, கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்கோங்க. அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுக்கு அது உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஆனால் அதே போல் இந்த சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் மேசராசிக்காரங்களுக்கு சாதகமான அமைப்புகள் உண்டு. ஏற்கனவே இந்த வீடு, நிலம், பூமி, வாகன விஷயங்களில் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. பட் இப்போது ரீசெண்டான டைமில் இது சார்ந்த விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளும் பார்த்து வந்திருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடமும் அது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாமே சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் தான் உண்டு. சுய சம்பாத்திய வகையில் மட்டுமல்ல, பூர்வீக சொத்துக்கள் அமைப்புகளை கூட சில சாதகமான அமைப்புகள் இருக்கும். சிலருக்கு இந்த பூர்வீக சொத்துக்களை கைமாற்றக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. இந்த பூர்வீக வகையில் பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டு அதன் மூலமாக சாதகமான அமைப்புகளை பெற்றும் வருவீங்க. இந்த அசட் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஸோ அது சார்ந்த விஷயங்கள் மூலமாக சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் கூட முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த வருடம் சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே, குறிப்பாக குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இது வரைக்கும் பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள்லாம் வந்து போயிருக்கும். அது மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இனி சரியாக ஆரம்பிக்கும். பெற்றோர்களுடைய ஆதரவுகள் இன்னைக்கு முழுமையாக கிட்டி பெற்று வருவீங்க. அதே போல் உடன்பிறப்புகள் வகையிலிருந்து வந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள் கூட இனி உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இப்படி குடும்ப உறவுகளுக்குள்ள உங்களுடைய பழைய அந்யோன்யங்களை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புகள் என்பது ஏற்படும். கடைசிக்கு பெரிய அளவில் முழுமையான நற்பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் எதுவும் ஏற்படலை அப்படின்னாலும் கூட பெரிய அளவில் சங்கடம் இல்லாமல் கொஞ்சம் ஒதுங்கி போகவாவது செய்வாங்க. பிரச்சனைகள் எதுவும் மேற்கொண்டு பண்ணாமல் அந்த பிரச்சனைகளுக்கு ரெஸ்ட் கொடுக்கவாவது இந்த வருடம் செய்வாங்க. அந்த வகையில் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த வருடம் ஒரு சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது வந்து ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். அதாவது வாழ்க்கை துணையின் வகையிலும் சரி, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, எந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சில நெகட்டிவான விஷயங்களும் அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ இவங்களுடைய விஷயங்கள், காரியங்களில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. குறிப்பாக வாழ்க்கை துணை, குழந்தைகள் அப்படின்னு வரும்போது இந்த helth சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த பொருளாதார ரீதியான விஷயங்களை கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல், டென்ஷன்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அவங்க வகையில் இந்த விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கைமீறி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது வருடம் முழுவதுமே ஒரு கலவையான நிலைகளை தான் ஏற்படுத்தும். அந்த திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் என்பதும் ஒரு அளவான நிலைகளை தான் மேசராசிக்கு வேலை செய்யும். அந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சங்கடங்களை ஏற்படுத்தும். இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியெல்லாம் உறவினர்கள், நண்பர்கள்ட்ட மேசராசிக்காரங்க இனி இயல்பான வகையில் இருக்க முடியாது. ஆல்ரெடி அந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குது. இதில் நண்பர்களுடைய விஷயங்களை கூட ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். பட் உறவினர்கள் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளும் மனஸ்தாபங்களும் கருத்து வேற்றுமைகளும் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இவங்களுடைய விஷயங்கள்லாம் பட்டுப்படாமலும் இருந்துக்கிறதே நல்லது. ஸோ ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு கலவையான நிலைகள் தான்.
குடும்ப விஷயங்கள், காரியங்கள், குடும்ப உறவுகளுக்குள்ள மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக இதற்கு முன்னாடி சங்கடம் கொடுத்தவங்கெல்லாம் இனி இன்னும் சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அதே போல் இதற்கு முன்னாடி உங்களுக்கு சந்தோஷம் கொடுத்தவங்க இனி சங்கடத்தை கொடுப்பாங்க. அண்ட் மற்றபடி உங்களுக்கான பொது விஷயங்கள், காரியங்களும் உங்களுடைய நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்க முடியும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் மேஷத்திற்கு எந்த ஒரு வகையிலுமே இல்லை அப்படிங்கிற குறை வைக்க போகிறது கிடையாது. ஆனால் கிடைத்ததை தக்க வச்சுக்கிறது அவங்கவுங்களுடைய திறமை பொறுத்து தான் இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.